கல்யாணம் பண்ண முடியல கஷ்டமா இருக்குது. நான் என்னத்தை சொல்லி கல்யாணம் பண்றதுன்னு தெரியல.
எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்றாங்க. உனக்கு பைத்தியம்.
ஆனால் எனக்கு என்னென்னா கருவண்டி இறந்ததுக்கான காரணம் தெரியும்.
சில பேருக்கு எனக்கு அப்பதான் எனக்கு என்னென்னமோ, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகுது.
itamilthaai வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cottons, presented by I Tamil entertainment and I Tamil news.
வணக்கம் ஐயா. ஐயா சித் கனவுல வந்து எனக்கு பேசினாங்க. வெள்ளை கலர் உருவமாக வந்து உனக்கு என்ன வேணுமோ நான் அதை வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா கருவண்டி இறந்ததுக்கான காரணம் தெரியணும்.
யாராவது உடம்பு சரியில்லாமல் இருக்காங்களா உங்கள் வீட்டில்?
இல்லை.
ஓகே, சந்தோஷம். யாருக்காவது வர வேண்டியதை ஐயா வாங்கிட்டார், இவ்வளோதான். அந்த காலத்தில் வீட்டில் மாடு இல்லைன்னா ஏதாவது ஒரு உயிரினம் வளர்த்தணும் அப்படிங்கிறதே ஒரு முறையாகவே இருந்துச்சு. அட்லீஸ்ட் பூனையாவது வளர்த்துவாங்க. இன்னையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே பூனை, ஆடு, மாடு, கோழி ஏதாவது ஒன்று இருக்கும். ஏன்னா அந்த ஓனருக்கு வர வேண்டியதை அந்த விலங்கினங்கள் வாங்கி இறந்துரும். உங்கள் குடும்பத்தில் இப்போ இதுதான் நடந்திருக்கு. யாருக்கோ வர வேண்டியதை ஐயா வாங்கிட்டாரு, வாங்கி அந்த வண்டு இறந்துருச்சு. ரெண்டு முறை நடந்திருக்குது அப்படின்னா உண்மையாலுமே இதோட கர்மா ரொம்ப ஜாஸ்தி. யாரையே குறி வச்சிருக்குது. இரண்டு முறையும் ஐயா உங்களை காப்பாத்திருக்கிறார். நீங்க விடுதலையாக்கப்பட்டீங்க. இதை நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டாம்.
சரி,
உங்களுக்கு ஐயாவே பலி ஆயிட்டார்.
நன்றி.
கேளக்கிய சித்தரையா நமோ நமக. ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க ஐயா. தொழிலில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காலையில் வெள்ளிக்கிழமை அப்போ வந்து பட்டர்ஃப்ளை வந்துச்சு, பச்சை கலர் பட்டர்ஃப்ளை. சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியே வந்துச்சு. வெளியே வந்துட்டு அது போயிடுச்சு. கோயிலுக்கு சாயந்தரம் அம்மனை வந்து நல்லா வேண்டுவேன் நான். அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது விளக்கு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நைட்டு பத்தே முக்கால்லேருந்து வெள்ளிக்கிழமைக்கு வந்து சஷ்டின்னு சொல்லிட்டாங்க. சஷ்டி ஆயிடுச்சு. அன்றைக்கி நைட்டு பண்ண ஆரம்பித்தேன். பண்ண ஆரம்பித்து ஏழு நாளில் மிராக்கள் கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஆனால் கண்ணில் வந்து தண்ணி வந்துட்டே இருக்கியா பூஜை பண்ணும்போது,
ஓகே
சாமியை கூப்பிடும்போது கேளக்கியர் சித்தரியா நமோ மகன் சொல்லும் போது கண்ணில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வருது எப்பயாவது ஒரு சமயம்.
Okay right. எல்லாமே ஒரு வகையான கர்மா கழிக்கிறது தான். சில பேருக்கு வந்து கொட்டாவி அதிகப்படியாக வருது அப்படிம்பாங்க. சில பேர் கண்ணீர் தண்ணீர் வருதும்பாங்க. சில பேருக்கு எனக்கு அப்பதான் எனக்கு என்னென்னமோ, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகுது, என்னென்னமோ நடக்கிற மாதிரி எனக்கு, நான் என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அது எல்லாமே நடக்கிற மாதிரி எனக்கு சிந்தனைகள் வருது.
ம்
எங்க அம்மாவுக்கு ஏதாவது ஆகிற மாதிரி ஒரு எண்ணம் திடீர்னு வருது. தேவையில்லாத பயம், ஒரு பதற்றம் எனக்குள்ள வருது.
ஆமாங்கய்யா, அப்படி வருதுங்கய்யா.
ஓகே, இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இங்க இருக்கிறவங்க பத்து பேரை எழுப்பி கேட்டீங்கன்னா நான் சொன்ன பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள், ஆனா பிரச்சனைகள் ஒண்ணுதான். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட எண்ணம், கெட்ட வைப்ரேஷன் உங்க உடம்பை விட்டு வெளியே போகுதுன்னு அர்த்தம்.
இவ்வளவுதான் சிம்டம். ஒருத்தங்களுக்கு கொட்டாவி வந்துகிட்டே இருக்குன்னு நீங்க மந்திரத்தை நிறுத்திடாதீங்க. கண்ணீர் தண்ணி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி மந்திரத்தை நிறுத்திடாதீங்க.
மந்திரத்தை நிறுத்த இல்லையா, சொல்லிகிட்டே இருக்கேன் ஐயா, நைட்டில் தான் ஐயா.
அவ்வளவுதான். நீங்க மந்திரத்தை கண்ணீர் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல உங்களுடைய மொத்த கர்மாவும் கழிஞ்சு நீங்க அழ வேண்டிய எந்த காரணமும் உங்க வாழ்க்கையில வராம இருக்கும். அதனால மந்திரத்தை மட்டும் கண்டினியூ பண்ணுங்க, உங்க பிரச்சனை தானே போல சரியா.
சரிங்க, கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன் ஐயா. பன்னெண்டுன்னு சொல்லும்போது காலையிலேயே அந்த பட்டர்ஃப்ளை வந்துருச்சுங்க ஐயா. மனசில் நினச்சேன் நான். சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியில் வந்தால் வெளியில் வந்துச்சுங்க ஐயா, பச்சை கலர் பட்டர்ஃப்ளை.
சிறப்பு. நன்றி நன்றி.
கேளக்கிய சித்தர் நமோ நம.
வணக்கம்.
என் என் பொண்ணு கீர்த்தனா, மகர ராசி, திருவோண நட்சத்திரம். அவளுக்கு கல்யாணம் இருபத்தஞ்சி வயசு ஆகுது, கல்யாணம் ஆகலை. நாங்கள் ஜாதகம் பார்த்தா இந்த கேது ராகு தோஷம்னு சொல்கிறாங்க. அதனால் அவளுக்கு மன வளர்ச்சி வேறு இல்லை, அந்த மைண்ட் எதுவும் பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு மா ஒரு ஒரு ஆறு மாதமாக இருந்தால் திருப்பி நல்லா திருப்பி வந்துட்டா, திருப்பியும் உடம்பு சரியில்லை, திருப்பியும் ஆஸ்பத்திரியில் இருக்கிற. அதான் எப்படி சொல்லி கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரியல. அவளை சொன்னால் யார் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு தெரியல.
உண்மைதாம்மா, புரிஞ்சிச்சு.
எங்கள் எங்கள் தங்கச்சிக்கும் அந்த மாதிரி இருக்குது. அது ஒரு பந்தத்தில் அப்படி வருதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க, சொந்த ரிலேஷனில் அப்படி வருதுன்றாங்க. எங்கள் சித்திக்கு அப்படி இருக்குது, எங்கள் தம்பி என் தங்கச்சி அப்படி எல்லாருக்கும் இப்படி வந்திருக்கு. அதான் என்னோட ஒரு பொண்ணு கீர்த்தனா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. கல்யாணம் பண்ண முடியலன்னு கஷ்டமாக இருக்குது.
புரிஞ்சுதுப்பா.
நான் என்னத்தை சொல்லி கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரியல. அதாங்க மனசு கஷ்டமாக இருக்குது.
ஓகே, தயவு செஞ்சு பிரச்சனையை சொல்லாம கல்யாணம் பண்ணி வச்சிடாதீங்க. அது நம்ம செய்யக்கூடிய பாவம். தெரிஞ்ச ஒருத்தங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா சந்தோஷமா பண்ணி வச்சிருங்க. ஏன்னா இந்த பிரச்சனைனால ஒருத்தங்களுக்கு கல்யாணம் நிற்க கூடாது. தெரிஞ்சு கண்டிப்பா அவங்களுக்கு பண்ணி வைங்க. இதனால டிலே ஆகுது அப்படின்னா அதை நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்கோங்க. இதுதான் கர்மா. என்னைக்குமே நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், நமக்கு ஒரு தண்டனை கிடைச்சிச்சு, ஓகே அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்க கர்மா மாறிடும். ஏமாத்துறதோ தப்பிச்சு போறணும்னு நினைக்கிறதோ தப்பு. அதனால நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உண்மையில கஷ்டம்தான். உங்க இடத்துல இருந்து பார்த்தா உங்களால அதை தாங்க முடியாத பிரச்சனை, வேற வழி இல்லை. அக்செப்ட் the pain. இந்த வழியை நீங்க ஏத்துக்கோங்க. காலம் நிச்சயமா உங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்க பிரச்சனைகளை சரி செய்யும். அவங்களுடைய மனநிலை சரியாகணும்னு ஐயா கிட்ட வேண்டிக்கோங்க.
ம்
மந்திரம் சொல்லி அந்த தண்ணீரை அவங்களுக்கு குடிக்க கொடுங்க. ஒரே ஒரு சிட்டிகை கொஞ்சோண்டு இந்த விபூதி அந்த தண்ணியில கலந்து அவங்களுக்கு நீங்க குடிக்க கொடுங்க. சரிங்களா? திருப்பதி கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
சரி
pournami நில ஒளவி அவங்க மேல படுற மாதிரி அவங்கள சிவா எந்த சிவாலயத்துக்கும் pournamiக்கு கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
சரி
முழு pournamiக்கு அந்த மொத்த ஒளி அவங்க மேல படணும். அப்படி பட்டுச்சு அப்படின்னா இந்த பித்தம் வந்து தெளியும்.
சரி சரி.
தமிழ்ல மட்டும்தான் சந்திரனுக்கு மதி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. மதி அப்படின்னா அறிவு. அந்த காலத்துல இவனுக்கு அமாவாசையான பைத்தியம் பிடிச்சிரும் அப்படிம்பாங்க. ஏன் அமாவாசையான பைத்தியம் பிடிக்குது அப்படின்னா, இந்த சந்திரன் ஒரு ஜாதகத்துல கெட்டு போயிட்டா அவங்களுக்கு மனோ ரீதியான பிரச்சனை வந்துடும். சந்திரனே ஒரு மனோகாரகன் தான். நீங்க என்ன திங்கிங் பண்ணணும், இன்னைக்கு நான் என்ன பிளான் பண்ணாதான் அதை நாளைக்கு எக்ஸிக்யூட் ஆகும். இதை கொலாப்ஸ் பண்ணணும் அப்படின்னா சந்திரன் கொலாப்ஸ் ஆயிட்டார் உங்க ஜாதகத்துலனா இந்த மன ரீதியான பிரச்சனை இந்த சரி பண்றதுக்கு pournami தான் மிகச்சிறந்தது. நீங்க சந்திரனை ஆக்டிவேட் பண்ணி சந்திரன் ஒளியை ரிசீவ் பண்ணீங்கன்னா நல்லது. இந்த மாதிரி ஒரு பவுல்ல, கண்ணாடி பவுல்ல இருந்தா ரொம்ப நல்லது.
ம்.
தண்ணி pournami நில ஒளியில வச்சிருங்க.
சரி.
காலையில எந்திரிச்சு இதுல ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, ரொம்ப நல்லது.
சரி.
இந்த தண்ணீரை குடிக்க வேண்டாம்.
ம்.
ஒரு சொட்டு முடிஞ்சா இந்த கண் இழுத்து இந்த இடத்துக்கு வைங்க, கண்ணில் வைங்க.
சரி.
இந்த பார்வை நரம்புகளுக்கு போகும். இந்த பார்வை நரம்புகள் மூலயமா இந்த சந்திரனுடைய ஒளி இந்த பிரெயினுக்கு போகும்.
ம்.
ரொம்ப நல்லது. ஆக்சுவலி யோகால இப்படி ஒரு மெத்தடே இருக்குது. நீங்க காலையில எந்திரிக்கிறீங்க, முதல் சலைவா தொட்டு கண்ணில் வச்சீங்கனாலே உங்க கண் பார்வை அதிகமாக தெரியும்.
ம்.
அதே மாதிரி கண் நல்லா தெரியும், இந்த பிரெயின் ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
அவங்க ஒரு இதை ஒரு ரெண்டு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இப்போ அவங்க நார்மலுக்கு வருவாங்க.
ம்.
அதன் பிறகு இருபத்தஞ்சு வயசு ஓகே, இருபத்தேழு வயசுல தாராளமாக கல்யாணம் பண்ணலாம்.
சரி.
திருமணம் ஏற்ற வேலையில நடக்கும். நீங்க கவலைப்படாதீங்க.
சரி.
ஆமாம், ஆ
வணக்கம் ஐயா. கேளக்கிய சித்தர் நமோ நமக.
ம் ம்
ஐயா, என் பேர் சுசீலா, மாங்காட்டிலேருந்து வரேன். நான் மூணு மாதமாக இந்த பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறேன், தொடர்ச்சியாக தான் நடத்திட்டு இருக்கேன். ஆனால் வந்துட்டு எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க ஐயா. பையன் வந்து எம்பிஏ முடிச்சுட்டு இருபத்தி மூணு வயசில் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் பார்ட் டைமாக வேலை செஞ்சுன்னு இருந்தான். திடீர்னு ஒரு நாள் வந்து கரண்ட்டில் அடிபட்டு இறந்து போயிட்டான். ரெண்டு வருஷம் ஆகுது இறந்து. ஆனால் வந்து நான் என்னுடைய குடும்பம் எல்லாமே வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து தெய்வ நம்பிக்கையில் ரொம்ப ஈடுபாடு உண்டு. பசின்னு ஒரு ஜீவராசிக்கு கூட இருக்கக்கூடாது. அப்படி எல்லா விலங்குகளுக்கும் மற்ற பறவைகளுக்கு தினம் நாங்கள் சாப்பாடு கொடுப்போம். அவனுக்கு வந்து நான் அச்சர பக்கத்தில் இருக்கிற நிகர்நாடி ஜோதிடர் இதில் வந்து ஓலைச்சுவடியெல்லாம் கூட பார்த்தேன். எழுபத்தி ஒரு வயசு வரைக்கும் அவனுக்கு ஆயுசு இருக்குது, நல்ல யோகமான ஜாதகம், ரொம்ப நல்லா இருப்பான், பிரகாசமாக இருப்பான், எல்லாருக்குமே எல்லா உதவியும் பண்ணுவான், அப்படி ஒரு ஜாதகக்காரன் இவன் சொல்லிட்டு அந்த ஜாதகத்தில் எழுதி கொடுத்தாங்க. இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது ஐயா. அவன் எப்படி இறந்தான் என்ன என்ற ஒரு எந்த ஒரு காரணமும் எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரியா இல்லை வேற ஏதாச்சும் தாக்கத்தால், செய்வன தாக்கத்தால் அவன் இறந்தானா, அவனு ஆயில் முடிஞ்சிடுச்சா, எங்கே போனாலும் எனக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கல ஐயா. நான் ஐயா கிட்ட வேண்டுதல் வைக்கிறேன். இந்த இடத்துக்கு வரணும்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் முடிவு பண்ணிட்டேன். நான் யார்கிட்டயுமே சொல்லாமையே வந்துட்டேன். இன்னைக்கு கிளம்பி நான் போய் பார்க்கணும் ஆன்னு சொல்லிட்டு. என்னோட என்னோட இப்போ யாரையுமே பேச மாட்றாங்க ஐயா. காரணம் என்னன்னா, இப்போ என் பையன் இறந்து கூட வந்து நான் பூஜை பண்ணுறத நிறுத்தலை. ஏன்னா என் பையன் என்னோடய இருக்கிறான்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறேன். எனக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சுன்றாங்க. உனக்கு பைத்தியம், சாமி பைத்தியம், நீ சாமியை கும்பிட்டு என்ன நல்லா இருக்க, உன் வாழ்க்கை ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு, ஜீரோவாயிட்டன்றாங்க ஐயா.
ஆனாலும் நான் பூஜை பண்ணுறதெல்லாம் நிறுத்தலை. ஐயாவுக்கு எப்படியாச்சும் தினம் நான் பூஜை பண்ணிவிடுவேன். சாமி கும்பிட்றதுங்களையும் நிறுத்தலை, நான் வழிபாட்டு முறையையும் நிறுத்தலை. நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்துருந்தீங்க ஐயா, பவானி ஆறு தெற்க நோக்கி போகுது, அந்த ஆறுல குளித்தா பிறவியே இருக்காது ஆன்னு சொல்லி. நீங்கள் உங்கள் பேட்டியை பார்க்கறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் போய் அந்த ஆற்றுல குளிச்சுட்டு சிவனை பூஜை பண்ணிட்டு வந்தேன். இருந்தாலும் எல்லாரும் ஒரு மாதிரி என்னை பேசுகிறாங்க ஐயா. என் குடும்பமே குடும்பம் குடும்பமே சுத்தமாகவே எல்லாரும் என்ன என்னன்னா அதுக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சு.
அவர் ஓகேம்மா, நீங்க ரொம்ப தெளிவாக தான் இருக்கீங்க. உங்க பையனுக்கு பிறந்த ஜனன ஜாதகம் இருக்கா? ஏன் அங்க போய் எழுதுனீங்க?
இல்லையா, ஜாதகம்லாம் பார்த்தோம் நாங்கள்.
பிறந்த ஜாதகம் இருக்கா கையில?
கையில் இல்லையா, நான் சொல்லுவேன் பார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி இந்த மரணம் இயல்பான மரணமா இல்லை துர்மரணமான்னு கேளுங்க. இது துர்
எல்லாரும் நான் அதே ஜோதிட நிலையத்துக்கே ஃபோன் பண்ணி கேட்டேன் ஐயா, நாங்கள் சொன்னது சொன்னது தான். அவனுக்கு எழுபத்தி ஒரு வயசு வரைக்கும் ஆயுசு, இடையில என்ன நடந்ததுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்குங்க.
ரைட் ரைட் அப்படின்னா இது துர்மரணம் தான். ஓகே, நீங்க கெஸ் பண்ணி பாருங்க. சரி, நான் உங்களை தனிமையில் நீங்க என்கிட்ட பேசும்போது நான் சொல்றேன். ரொம்ப நன்றி.
நன்றிங்க ஐயா.
இல்லை, உங்களுக்கு மென்டலி ப்ராப்ளம் இல்லை, இது வந்து வருத்தம். ஓகேங்களா? இவ்வளோ ஆக்சுவலி நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி கடவுளை விட்டு நீங்கள் போயிருக்கணும். உன்னை நான் கும்பிட்டனே எனக்கு ஒரு பிரயோஜனம் நடக்கலை அப்படின்னு போயிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு பைத்தியம்னே அர்த்தம். நம்ம கேளக்கியர் சித்தர் கேலண்டர் வேணும் அப்படின்னா சென்னை அண்ணா நகரில் தேர்ட்டீன்த் மெயின் ரோட்ல அவர் மனோஜ் கலெக்ஷன் அப்படிங்கிற கடையில் இருக்கு. வேணுங்கிறவங்க நீங்கள் அண்ணா நகர் போய் டைரெக்டாக வாங்கிக்கலாம். கேளக்கியர் கேலண்டர் இன்னும் இரநூறு கேலண்டருக்கு மேலே அவர் கடையில் நான் கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்கும் கொரியர் பண்ண முடியாதுன்னு அவர் கடையில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அண்ணா நகர் மனோஜ் கலெக்ஷன் அங்கே நிற்கிறார் இல்லையா, அவர் கடையில் இருக்கு, வாங்கிக்கோங்க.
நம்ம அம்மா இல்லை, மீண்டும் இதே தாய் வயிற்றுல பிறப்பமா நிச்சயம் இல்லை, அதுக்காக நான் பேசுகிறேன் நான் அப்படின்னா நம்மளே ஏன் நான் கிழக்கு சித்தரை மனதார நான் வேண்டுறேன்.
நாங்கள் தேடிட்டு இருந்த பொருள் பூஜை பண்ண எங்கள் அண்ணன் கையில் கூட கிடைக்கல. அதை நம்பாமல் இருந்த என் கையில் கிடச்சிது.
உண்மை. நன்றி.
அதே மாதிரி சில நேரத்தில் கனெக்ட் ஆகிறது சில நேரத்தில் கனெக்ட் ஆக மாட்டார்.
எனக்கே அப்படிதான் இருக்கிறார்.